வணக்கங்க, Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பட்ஜெட், இந்தியா பட்ஜெட் வந்தது பார்த்தீங்களா? டுவெண்ட்டி ஃபோர்த் அன்றைக்கி பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அது வந்து அந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஆக்சுவலி யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் தான் உங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. இந்த விஷயம் எலெக்ஷன் வர்றதுனால ஒரு இடைக்கால பட்ஜெட் தான், இன்டீரியம் பட்ஜெட் தான் வந்து பிப்ரவரியில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து மெயின் பட்ஜெட்டு தாக்கல் பண்ணாங்க நிதியமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். இந்த பட்ஜெட் வந்ததுலேருந்து நிறைய அனௌன்ஸ்மெண்ட்டு, நிறைய பட்ஜெட் இருந்தது. ஃபுல்லாக நம்ம பார்க்க முடியாது, ஒரு ஒன் ரெண்டு ஐட்டம்ஸ் மட்டும் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிப்போம். ஆக்சுவலாக பட்ஜெட் வந்ததுலேருந்து காமனாக எல்லாரும் பேசுறது என்ன மெயின் விஷயம்னா, தமிழ்நாடுங்கிற பேரே வரல, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே பண்ணலை, அதே மாதிரி எந்த அறிவிப்பும் வரல, ஆந்திரா பீகார் தான் பண்ணியிருக்கிறாங்க சொல்லிதான் இது காமனாக உண்மையும் அதுதான். அதை பற்றி தான் எல்லாருமே பேசுகிறோம், அதான் உண்மையும் கூட. இதில் என்னென்னா உங்களுக்கு இப்போ வந்து பிஜேபி வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்கன்னா மெஜாரிட்டி இல்லை, அவங்களுக்கு தனி மெஜாரிட்டி இல்லாமல் மற்ற கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் அவங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அதில் மெயினாக அதிகமான சீட்டு என்ன, பீகாரில் வந்து நிதிஷ்குமாரோட ஒரு பன்னெண்டு சீட்டும், ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்களோட தெலுங்கு தேச கட்சியிலேருந்து ஒரு பதினாறு சீட்டும் வந்து மொத்தமாக வந்து அவங்களுக்கு இருபத்தெட்டு சீட்டு வந்து கொடுத்து சப்போர்ட் பண்ணி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ ஆட்சி அமைப்பறப்பே முன்னாடியே வந்து அவங்க ஆட்சி கூட்டணி ஆட்சி அவங்க மெஜாரிட்டியை சப்போர்ட் பண்ணியிருக்கிறப்ப அவங்க அவங்க ஸ்டேட்டுக்கு வந்து பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி பேசியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து ஆப்வியஸாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச்சு வருது, அப்படி தான் தோணுது. அதே மாதிரி தமிழ்நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இப்போ முடிஞ்சது, பார்லிமெண்ட் எலெக்ஷன். அது வந்து நம்ம வந்து ஃபார்ட்டி சீட்ஸ் வந்து இப்போ ஆளும் கட்சி டிஎம்கே அவர்கள் தான் வந்து எடுத்திருந்தாங்க, அவங்க கூட்டணி கட்சி தான் வாங்கியிருந்தாங்க. பிஜேபி கட்சிக்கு ஒரு சீட் கூட கிடைக்கல. ஸோ அவங்க கூட்டணி கிடைக்கல. ஸோ அதனால தான் வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணல அப்படின்னு சொல்லி பேச்சு வருது. ஆனால் இப்போ வந்து எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு எவ்வளோ பார்த்தோம்னா, பீகாருக்கு வந்து fifty eight thousand nine hundred crores வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுக்கு. அது என்னென்னா அவங்களுக்கு வந்து power station, tourism development, medical colleges, அப்புறம் ரோடு ஹைவேஸுக்கு, அப்புறம் ஃப்ளட்டுக்கு, இதுக்கெல்லாம் போட்டு ஒரு ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. ஆந்திராவுக்கு வந்து அப்பயே வந்து புது தலைநகரம் வேணும்னு சொல்லியிருந்தாங்க, அமராவதியை த கேபிட்டல் ஆக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோஸ் வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. மேற்கொண்டு ஃபியூச்சரில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டு வந்து மெயின் வந்து அங்கே தான் பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி தமிழ்நாடுங்கிற பேரே சொல்ல தமிழ்நாடுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஃப்ளட்டுக்கு கேட்டிருந்தோம், மெட்ரோ ரயிலுக்கு எல்லாம் கேட்டிருந்தோம், எந்த இதுவும் கொடுக்கவே இல்லை. நான் மற்ற ஸ்டேட்டுக்கு கூட இதுக்கு இதுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, இதுக்கு இந்த ஃப்ளட் ரிலீஃப்க்காக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த இதுவுமே கொடுக்கவே இல்லை, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கும் கொடுக்கல, தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லலை. இவ்வளோ வந்து ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் முதலமைச்சர் அவர் கூட, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கூட என்ன சொல்லிக்கிறாரு, தமிழ்நாடா சுத்தமாக ஒதுக்கிட்டாங்க, ஒதுக்கிட்டு எந்த நலத்திட்டங்களும் தமிழ்நாடுக்கு கொடுக்கல. அதனால இப்போ வந்து இப்போ ஆலோசனை கூட்டம் மாதிரி இப்போ இந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஆலோசனை கூட்டம் நடக்கும், எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸும் போவாங்க.
அதுக்கு நான் போக போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ எம்பிஎஸ் மட்டும் தான் போக போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்து ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்க, நாங்கள் அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நான் கலந்துக்க போகிறல, அவங்க என்னை ஒதுக்குற மாதிரி நான் அவங்கள ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதாங்க இதில் பட்ஜெட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதில் வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கோல்டுங்க. கோல்டை பற்றி தான் பேச போகிறோம். கோல்டுக்கு வந்து டேக்ஸ் வந்து ரிடக்ஷன் கொடுத்துக்கிறாங்க. கோல்டுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்லேருந்து ஒரு ஆறு பர்சன்ட்டாக குறைச்சிக்கிறாங்க. சில்வருக்கு அது மாதிரி ஆறு பர்சன்ட்டு, பிளாட்டினம்க்கு வந்து ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு சொல்லி குறைச்சிருக்கிறாங்க. ஸோ குறைச்சி ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்லாம் சென்னையில் வந்து கொஞ்சம் சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிது, அப்புறம் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிது அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸ் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இதெல்லாம் நிரந்தரமா, இதெல்லாம் என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இது வந்து ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதை வச்சு நம்ம பார்ப்போம் எப்படின்ட்டு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று வந்து டேக்ஸு அவங்க கவர்மெண்ட் கொடுத்து எதனாலங்கிறது ஒருத்தர் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து தங்கம் வந்து வரி ஜாஸ்தியாக இருந்ததுனால, எக்ஸ்போர்ட் டியூட்டிலாம் ஜாஸ்தி இருந்ததுனால நிறைய கடத்தல் வந்தது. த தங்கம் வந்து இல்லீகலாக கொண்டு வந்துருந்தா கொண்டு வந்து அதை வந்து வியாபாரமாக்குனாங்க போனாங்க. கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் எல்லாம் வரல. அதனால என்ன பண்ண, இப்போ டேக்ஸ் ரிடக்ஷன் கொடுத்துட்டோம்னா ஸோ ஃப்ரீயாக எடுத்து வருவாங்க, விலையும் கம்மியாகும், நம்மளுக்கு நல்லா வியாபாரம் ஆகும், ஜனங்க வாங்குவாங்க, நமக்கு நிறைய வரி வரும் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். அதனால தான் கவர்மெண்ட் பண்ணதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ஆக்சுவலாக வந்து வரியெல்லாம் குறைச்சிருந்தாலும் அதை ஜனங்க நம்ம நம்மளாம் போய் டைரெக்டாக வாங்க முடியாது. மொத்தமாக வந்து வியாபாரிகள் தான் வாங்குவாங்க. ஸோ அந்த பெனிஃபிட் ஃபுல்லாக வியாபாரிகளுக்கு தான் போகும். அந்த டேக்ஸ் ரிடக்ஷன் எல்லாமே வியாபாரிகளுக்கு தான் போகும். அவங்க அவ்வளவும் வந்து நம்மளுக்கெல்லாம் தங்கம் வாங்குறோம்னா நம்மளுக்கு வந்து அவ்வளவும் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஓரளவு கம்மி பண்ணி விற்கிறாங்க. அதை வாங்குறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த காசை வந்து எவ்வளோ ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வேஸ்டேஜ் அந்த மேக்கிங் சார்ஜில் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரில, தங்கம் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி. அது மாதிரி ஒரு பேச்சு. இன்னொரு எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ உலகம் ஃபுல்லாக வந்து தங்கம் வந்து ரொம்ப டிமாண்ட் ஆகிட்டு இருக்கு, தங்கம் இருப்பே வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது. ஆப்பிரிக்காவில் ஏதோ ஒரு மைன் கண்டுபிடிச்சிருக்காங்க, கோல்டு மைன் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அது எப்போ வரும்னு தெரியாது. அது வரைக்கும் தங்கத்தோட இது வந்து இருப்பு வந்து கம்மியாயிட்டே தான் வருது. ஸோ உலக நாடுகள் எல்லாமே வந்து தங்கத்தை வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா மட்டும் எத்தனை இருபத்தோராயிரம் டன் கோல்டு வந்து வாங்கி எவ்வளோ பாருங்க, அதுவே அவ்வளோ வாங்கி குமிச்சு வச்சிருக்குதான். நம்ம இந்தியாவில் கிட்ட டூ தௌசண்ட் ப்ளஸ் தான் இருக்குது. அதுவும் தங்கம் வந்து அவ்வளோ வாங்கி எல்லா நாடும் சேமிக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம இந்தியா வந்து அவ்வளோ தங்கம் வாங்கணும்னா அவ்வளோ பணம் இருக்காது. ஸோ இது மாதிரி கம்மி பண்ணால் ஸோ ஜனங்கள்லாம் வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, இது மாதிரி சரி, நிறைய தங்கம் நம்ம நாட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். வர ஆரம்பிச்சா எவ்வளோ வருதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அது என்ன சொல்றாங்க, சரி மக்கள் வாங்குறாங்க, அது எப்படி கவர்மெண்ட்டுக்கு போகும் அப்படின்னு கேட்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வாங்கினாலும் அது கவர்மெண்ட் சம்மந்தம் தான். எப்படின்னா இப்போ வந்து மானிட்டைசேஷன் மாதிரி, கோல்டு மானிட்டைசேஷன் மாதிரி கொண்டு ரெண்டு வருஷம் முன்னாடி கொண்டு வந்தாங்க. இவ்வளோதான் தங்கம் வச்சிருக்கலாம், இண்டிவிஜுவல்ஸ் வச்சிருக்கலாம் போல ஒரு அது வந்தது.
அதே மாதிரி கொண்டு வந்துட்டு இவ்வளோதான் வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கூட விலை கொடுக்குறோம், நீங்கள் கொடுங்கன்னா ஜனங்க கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஏன்னா இப்போ ரோடெல்லாம் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து நிலத்தெல்லாம் வாங்குவாங்க தெரியுமா, பணம் கூட கொடுத்து வாங்குவாங்க நிறைய டைம்ஸ். அது மாதிரி இதையும் வந்து கொடுத்து வாங்கினா கொடுக்க மாட்டாங்களா, அது மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் சொல்றாரு. ஒருத்தவங்க வந்து இப்படி சொல்றாங்க, அது எது உண்மைன்னு தெரியாது. இதான் விஷயம். அடுத்தது வந்து இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா ஒன் டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. பழைய இதுலேயும் அப்படி தான், இப்பயும் அப்படி தான், ஓல்டு ரெஜிம்லேயும் அப்படி தான், நியூ ரெஜிம்லேயும் அப்படி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீலேருந்து சிக்ஸ் வரைக்கும் இருந்து இப்போ த்ரீலேருந்து செவன் வரைக்கும் ஆக்கியிருக்கிறாங்க. ஏழு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் செவன்லேருந்து டென் வரைக்கும் டென் பர்சன்ட், இப்படி வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் வச்சு ஃபிஃப்டீன் பர்சன்ட்க்கு எபோவ் வந்து தேர்ட்டி பர்சன்ட், எவ்வளோ வந்தாலும் தேர்ட்டி பர்சன்ட் சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதில் எப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நம்ம மாச சம்பளம் வாங்குறவங்க, பிஸ்னஸ் மேன் வந்து சிங்கிளாக தனியாக பண்ணுறாங்க பிஸ்னஸ் அவங்க, அது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது இந்தியன் ரெசிடென்ட் உள்ளவங்களுக்கு இது மாதிரிக்கெல்லாம் வந்து ஏழு லட்சத்து வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் சொன்னால் கூட அந்த டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்படி பண்ணுறப்ப அந்த இதில் அந்த அந்த இதில் வந்து டேக்ஸுன்னு சொல்லி போட்டு ஃபைவ் பர்சன்ட் போட்டு அந்த ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிபேட்டாக கொடுத்துருவாங்களாம். ரிபேட்டாக தள்ளுபடியாக கொடுத்ததுனால ஸோ இவங்க டேக்ஸ் வந்து பேவே பண்ண வேண்டாம், அது வந்து அப்படி வந்துட்டு அப்படியே கொடுக்க டேக்ஸ்ன்னு போட்டு ரிடக்ஷன் போட்டு ரிபேட்டுன்னு போட்டு தள்ளுபடி பண்ணிடுவாங்க. ஸோ ஏழு லட்சம் வரைக்கும் நம்ம வந்து யாருக்குமே வந்து இது கிடையாது. யாருக்குமேனா இது மாதிரி யார் யாருக்கு உண்டுன்னா ஒரு ஃபேர்மோ கம்பெனி இல்லை என்ஆர்ஐ இல்லைன்னா வந்து ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கிடையாது. அவங்களுக்குலாம் வந்து இது மாதிரி வந்து ஏழு ஏழு லட்சம் வரைக்கும் ஃபைவ் பர்சன்ட் பண்ணி தான் ஆகணும். இது ஏன் வந்து உங்களுக்கு அப்படியே ஏழு லட்சம் வரைக்கும் கிடையாதே சொல்லிட்டு போகலான்னா எல்லாருக்குமே அப்ளிகபிள் ஆகிடும். ஸோ பர்டிகுலர் பீப்புளுக்கு மட்டும்தான். இப்படி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிங்கிள் மாச சம்பளம் வாங்குறவங்க, அப்புறம் இந்தியன் ரெசிடென்ட் இருக்கவங்க, சிங்கிளாக தனியாக பிஸ்னஸ் பண்ணுறாங்களே சின்ன அவங்களுக்கு தான் இது. மற்றவங்களுக்குலாம் வந்து கிடையாது. அவங்க வந்து பே பண்ணி தான் ஃபைவ் பர்சன்ட் பே பண்ணி தான் ஆகணும். அதனால தான் இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் சொல்லி சம்பளம் வாங்குறாங்க, அவங்க ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டாக அதிகரிச்சிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா long term capital gain tax வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக குறைச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம பார்க்குறப்ப ஏதோ பரவாயில்லையே குறைச்சிருக்கிறாங்க டேக்ஸ் அப்படி தான் நினைப்போம். ஆனால் உண்மையிலேயே இது விஷயத்தினால நம்ம ரியல் எஸ்டேட்டும் நம்ம சொத்தெல்லாம் வாங்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, வீடு நிலம்லாம் வாங்கி, அதாவது பிளாட்டு இப்படிலாம் வாங்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, டூ தௌசண்ட் ஒன்னு அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுவும் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து வந்து வாங்கியிருக்கேன், ஒரு பத்து லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், வீடோ இடமோ ஏதோ ஒன்று வாங்கியிருக்கீங்க, பத்து லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க. அது வந்து வருஷம் வருஷம் வந்து இன்ஃப்ளேஷன் சொல்லிட்டு பணவீக்கம் சொல்லிட்டு போட்டுட்டு ஒரு இத்தனை பர்சன்டேஜ்னு போட்டு இப்போ நீங்கள் ஒரு பத்து வருஷம் கழிச்சு விற்கிறீங்கன்னு வச்சுங்க, இது வரைக்கும் மதிப்பு போடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்னு கொடுத்து அது பத்து லட்சம் மதிப்பு உள்ளது இன்ஃப்ளேஷன் போக இப்போ என்ன அது மதிப்பு வந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போட்டு வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் வீடு வந்து நாற்பது லட்சத்துக்கு விற்கிறீங்கன்னு வச்சுங்க. ஸோ நாற்பது லட்சத்துக்கு மதிப்பு நீங்கள் விற்கிறது நாற்பது லட்சம். ஸோ நோ டேக்ஸ், நீங்கள் டேக்ஸ் எதுவுமே பே பண்ணதில்லை, உங்களுக்கு அவ்வளோதான். அந்த நாற்பது லட்சத்துக்கு மேலே வந்து ஒரு ஐம்பது லட்சம் விற்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ பத்து லட்சம் இதோட நீங்கள் பத்து லட்சத்துக்கு வாங்குற மதிப்பு வந்து இன்றைக்கி நாற்பது லட்சம், நீங்கள் ஐம்பது லட்சம் விற்கிறீங்க. ஸோ அந்த பத்து பர்ச பத்து லட்சத்துக்கு மட்டும் நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டினா போதும். அப்படி தான் பழைய இதில் இருந்தது, ரெஜிமில் இருந்தது. இப்போ புது ரெஜிமில் என்ன போட்டிருக்காங்கன்னா அந்த இண்டெக்ஸேஷன் எடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து வீடு வந்து வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்க, ஒரு கோடி வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்க. அதை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இப்போ வந்து ஒரு மூணு கோடிக்கு விற்கிறீங்க அப்படின்னா, ஸோ அந்த மூணு கோடிக்கு உள்ள நீங்கள் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரி வரி டேக்ஸ் கட்டணும். பழையபடி எப்படி இப்போ நீங்கள் ஒரு கோடி வாங்கினது வந்து சொத்து வந்து இன்றைக்கி மதிப்பு வந்து மூணு கோடி இல்லை ரெண்டரை கோடின்னு இருந்துன்னு வச்சுன்னா அந்த ஐம்பது லட்சத்துக்கு மட்டும் டுவெண்ட்டி பர்சன்ட் கட்டினா போதும். இல்லை மூணு கோடி சொத்தோட மதிப்புன்னா நீங்கள் டேக்ஸே கட்ட வேணாம். ஆனால் புது ரெஜிம் பிரகாரம் அந்த எவ்வளோக்கு வாங்கினாலும் இப்போ எவ்வளோக்கு விற்கிறீங்களோ அந்த அமௌண்ட் ஃபுல்லுக்கும் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்னா எவ்வளோ எங்கேயோ எகிரிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்படி ரியல் எஸ்டேட் பயங்கரமாக பாதிக்கப்படும். மாதிரி சொத்து வாங்கி வச்சிருக்கவங்களுக்குலாம் ரொம்ப வந்து டேக்ஸ் எக்கச்சக்கமாக போயிடும். அதனால என்ன ஆகுன்றாங்கன்னா இப்போ வந்து எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, கணக்கில் காட்டாமல் நிறைய வந்து டிரான்சாக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான் அது. இப்போ நிறைய கட்டணுங்கிறதுக்காக விலையை கரைச்சிக்காமே டாக்ஸேஷன் நடக்கும், இதுதான் சொல்கிறாங்க. இது வந்து அக்ரிகல்ச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே டேக்ஸ் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம நாட்டோட மெயினான முதுகெலும்பே வந்து அக்ரிகல்ச்சர் தான். ஸோ அக்ரிகல்ச்சரில் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும், ஆனால் அக்ரிகல்ச்சர் சம்பாரிச்சு நீங்கள் அங்கேயே தான் வச்சுக்கணும், வேற எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அக்ரிகல்ச்சரை வாங்கி நீங்கள் வாழ்க்கை முறை நடத்திங்கன்னா எவ்வளோ நீங்கள் எத்தனை க்ரோஸோ லேக்ஸோ ஆயிரமோ சம்பாரிச்சாலும் சுத்தமாக டேக்ஸ் கிடையாது. நீங்கள் வந்து அதை அதை வந்து நீங்கள் இல்லை இன் பேங்க்கில் போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் வரத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிடணும். அதுக்கு வந்து டேக்ஸ் கட்டணும் நீங்கள். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கிடையாது. இல்லை நீங்கள் சொத்து வாங்கினீங்களோ ஏதோ வாங்கினா அதுக்கு டேக்ஸ் கட்டணும். ஆனால் நீங்கள் விவசாயத்தை சம்பாரித்து நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அதுக்கு நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் வந்து நம்ம டேக்ஸே கிடையாது. அது அப்படி தான். ஆனால் ஜிஎஸ்டிலாம் குறைக்கல. இதுதான் மெயின் விஷயம் நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு இருந்தேன். அதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்களாம் கோல்டு வாங்குனீங்களா என்ன, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.